ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். தாயார் வெள்ளிக்கிழமை ஊஞ்சல் ஏறியிருக்கா. ஆனால் நான் இதை ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறேன். என்னை தயவுசெய்து மன்னித்தருளுமாறு பிரார்த்திக்கிறேன். அழகர் மலையான் சாத்திண்ட பட்டு சித்ரா பௌர்ணமிக்கு ஆண்டாள் சாத்தி நான் மாலை வந்து அழகர் சாத்திண்ட ஆற்றுல இறங்குறார். எதிர்ச்சீர் மாதிரி அவர் வந்து தாயாருக்கு புடவை இதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். அதை வந்து யார் இங்கேருந்து ஏழை பண்ணிட்டு போகிறாரோ, எந்த ஸ்தானிகர் ஏழை பண்ணிட்டு போகிறாளோ அவள் ஆற்றுல வச்சு அடுத்து தாயார் வெள்ளிக்கிழமை ஊஞ்சலில் ஏழ்ற வரையும் அவ ஆற்றுல வச்சு திருவாராதனை, அந்த புடவைக்கு திருவாராதனை ஆகி எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. அன்னைக்கு என்னைக்கு ஏழை பண்ணுறாளோ அந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக கோஷ்டி ஆகி சாத்துமுறையாகி ரொம்ப விசேஷமாக நடக்கும். திருவாராதனை எல்லாம் ஆகி ரொம்ப அழகாக நடக்கும். அப்புறம் சாயங்காலம் ஆண்டாள் கோவிலேருந்து மேளகாரர் போய் அவளை வந்து மரியாதையோடு அழைச்சின்னு வரா. ரொம்ப அழகான வைபவமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்தானிகர் கொண்டு வந்து தாயாருக்கு சமர்ப்பிக்கிறார். அனுபவிப்போம். தாயாரோட மின்னழகு பின்னழகை சேவிச்சோம். இனிமேல் இதை அனுபவிப்போம்.
நான் சின்ன கற்பூர தட்டு கொடுண்ணா.
சந்தனம்.
சின்ன கற்பூர தட்டு கொடு.
உயிரளிப்பான் என்னென்ன யோனியமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மீனென்னு கேட்டருளாய். அடியேன் செய்யும் விண்ணப்பமே நின்ன நாணமும் உல்காதுழுக்கும் அழுக்குடம்பும் நின்ன நேர்மையாமுறாமே. உயிரளிப்பான் என்னென்ன யோனியமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மீனென்னு கேட்டருளாய். அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
அழகினும் அழகிய பெருமாள் மண்ணில் பெருமாள் எல்லாக்கெல்லாம் பெருமாள் கஸ்தூரி நாமம் அழகிய பெருமாள் பல்லாண்டு வாடிய பட்டர்பிரான் வரவும் பெருமாள் சுவாமினா இந்த ஆளிலை திருவதரவுழுகு நாச்சியார் அமைத்த வடகத்தார் அலங்கார நாச்சியார் வண்ணங்கள் வந்து மன்னடை கற்கும் நாச்சியார் வடபத்திர சைனர் மேல் மையல் கொண்ட நாச்சியார் மார்கழி நீராடி உயர்வாழ்வு பெறும் நாச்சியார் சுவாமினா இந்த திருமாலிருஞ்சோலைமலை சுந்தரத்தோழியான் சாற்றி அனுப்பிய வரிவட்டம் கொண்டு கோயில் பரிசனங்கள் அனைத்து கொத்தும் இடை கொண்டு காத்திருக்கிறார்கள். திருவுள்ளத்துக்கு பாங்கானபடி. அருளிப்பாடு ராமானுஜமுடையார், அருளிப்பாடு ஸ்ரீகாரியம், அருளிப்பாடு ஸ்ரீகாரிய கணக்கு. திருமாலிருஞ்சோலைமலை சுந்தரத்தோழியான் சாற்றி அனுப்பிய வரிவட்டம் சாத்திக் கொள்ள திருவுள்ளமாகிறார்.
அப்படியே தூக்கி அப்படியே புரியுது ராஜாவுக்கு. வந்துதான் அந்த இது லேசா புரியுது. இப்படி பிடிச்சி லேசா அவட்ட கூட அவட்ட லேசா புரியுது. லேசா பிடிச்சி அவட்ட. இந்த பக்கம் ரெண்டு கொசுமா ராஜா கீழே கீழே கொசுக்கிட்ட மாட்டிக்க. சரி. சந்தனம் வந்துச்சா?
வந்திருக்குண்ணா.
நம்ம படம் வந்து இது இருக்கா?
இது கற்பூரம் அணுமா? இது வெத்தலை பாக்கு போடாம.
நாகசன வீட்டில் போட்டுருங்க.